வணக்கம். ஹோம் லைஃப் ஃபீச்சர் ரியல்டிங் செல்வா வெற்றிவேல் ஆதரவில் Canada Tamil news dot C A, Thesiyam nation dot com ஆகிய இணையதளங்களின் இந்த வார கனேடிய செய்திகள். செய்தி தொகுப்பு தேசியம் சஞ்சிகை குழுமம். கனடாவில் விரைவில் பொதுத் தேர்தல் நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் தோன்றியுள்ளன. லிபரல் கட்சியுடனான நம்பிக்கை ஒப்பந்தத்தில் இருந்து என்டிபி வெளியேறிய நிலையில் விரைவில் பொதுத் தேர்தல் நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் தோன்றியுள்ளன. லிபரல் கட்சியுடனான நம்பிக்கை ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறுவதாக ஜாக்மிட் சிங் அறிவித்திருந்தார். என்டிபியின் இந்த ஒப்பந்தம் ஜஸ்டின் ட்ரூடோவின் சிறுபான்மை லிபரல் அரசாங்கத்தை அதிகாரத்தில் வைத்திருக்க உதவியது. இலையுதிர்கால நாடாளுமன்ற அமர்வுக்கு முன்னதாக ஆளும் கட்சியுடன் உறவை துண்டிக்க முடிவு செய்ததாக ஜாக்மிட் சிங் தெரிவித்துள்ளார். சிறுபான்மை அரசியல் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்காக இந்த ஒப்பந்தம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கனேடிய மத்திய வங்கியின் வட்டி விகிதம் நான்கு தசம் இரண்டு ஐந்து சதவீதமாக குறைந்திருக்கிறது. கனேடிய மத்திய வங்கி பரவலாக எதிர்பார்க்கப்பட்ட அதன் புதிய வட்டி விகித குறைப்பை அறிவித்தது. ஜூன் மாதத்தின் பின்னர் தொடர்ந்து மூன்றாவது வட்டி விகித குறைப்பை மத்திய வங்கி அறிவித்திருக்கிறது. பொருளாதாரம் தொடர்ந்து முன்னேற்றம் அடைந்தால் கனேடியர்கள் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் மேலும் வட்டி விகிதத்தை குறைப்புகளை எதிர்பார்க்கலாம் என்றும் மத்திய வங்கியின் ஆளுநர் டிஃப் மெக்லம் கூறியிருக்கின்றார். அடுத்த வட்டி விகித அறிவிப்பு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் திகதி திட்டமிடப்பட்டுள்ளது. பியர் பொலிவியர் தேர்தலில் வெற்றி பெறுவதை தடுக்க ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. L G B T Q plus ஆர்வலர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார்கள். மக்கள் ஆதரவு குறைந்து வரும் நிலையில் அடுத்த தேர்தல் வரை லிபரல் கட்சியின் தலைவராக நீடிக்க பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ எடுத்துள்ள நிலைப்பாடு தங்களை ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்று L G B T Q plus ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளார்கள். பியர் பொலிவியர் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் L G B T Q plus சமூகத்துக்கு ஆபத்தானது என குயர் ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்த தேர்தலில் லிபரல் கட்சி வெற்றி பெற ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்க ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலக வேண்டும் என அவர்கள் அழைப்பு விடுக்கின்றனர். விளம்பர இடைவேளையை தொடர்ந்து எமது செய்திகள் தொடரும்.
இருபது வருடங்களுக்கு மேலான சேவை, அறுநூறுக்கும் அதிகமான முகவர்கள், கனடாவின் முன்னணி ஐந்து நிறுவனங்களில் ஒன்று, தமிழர்கள் பெருமை கொள்ளும் ஒரே நிறுவனம் Home Life Future Realty Inc Brokerage Selva Vetrivel. வீடு வாங்குவது, விற்பது, மோட்கேஜ், லா ஃபர்ம் என அனைத்தும் ஒரே இடத்தில், விசாலமான இடப்பரப்பில் Home Life Future Realty Inc. நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஆறு எட்டு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று. மார்க்கம் நகரில் உங்கள் அனைத்து தங்க நகை தேவைகளுக்கும் I P Gold and Silver House. நவீன டிசைன் தங்க ஆபரணங்களை குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ளவும், உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புதுப்பித்துக் கொள்ளவும் I P Gold and Silver House. உங்கள் நகைகள் எந்த தரத்தில் உள்ளது என்று இன்றே பரிசோதித்து அறிந்து கொள்ளுங்கள். தங்கம், வெள்ளி, டைமண்ட் என அனைத்தையும் பெற்றிட தரமான நிறுவனம் I P Gold and Silver House. Markham and Steeles சந்திப்புக்கு அருகில் இன்றே அழையுங்கள். நகை வாங்க நல்ல நேரம். I P Gold and Silver House.
இப்பொழுது மார்க்கம் அண்ட் சிக்ஸ்டீன்த் அவென்யூ சந்திப்பில் தமிழர்கள் நிர்வாகத்தில் Markham unisex beauty salon and spa. ஆண்கள் பெண்கள் அனைத்து வயதினருக்குமான சிகை அலங்காரம், hair cut, colouring, waxing, threading என அனைத்து சேவைகளும் ஒரே இடத்தில். Markham unisex beauty salon and spa, இலக்கம் முன்னூற்றி எண்பத்தி மூன்று மெயின் ஸ்ட்ரீட், மார்க்கத்தில். Nine O five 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 four two four two five அல்லது six four seven eight six seven five six nine six.
Hey, look, நான் கொடுத்த ஆஃபர் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
Oh, wow, really? Mm, but what about the mortgage?
ஏன் கவலைப்படணும்? We have Jeffrey Mahendran.
குறைந்த வட்டி விகிதத்தில் உங்கள் வீட்டுக்கான மோட்கேஜை பெற்றுக் கொள்ளவும், refinance, second mortgage, home equity line of credit என அனைத்துக்கும் ஷெல்டோ நிறுவனத்தின் மோட்கேஜ் முகவர் Jeffrin Mahendran, four one six seven two five nine seven one two, triple W dot we handle mortgages dot com.
இந்த வார கனேடிய செய்திகள் தொடர்கின்றன. கனடாவில் எல்லை அனுமதி மறுக்கப்படும் வெளிநாட்டு பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. அண்மைய கனேடிய எல்லை சேவைகள் முகமையத்தின் தரவுகளில் இந்த விவரம் வெளியாகியுள்ளது. அதிகரித்த குடியேற்றவாசிகளின் அனுமதிக்காக மத்திய அரசாங்கம் தொடர்ந்து விமர்சனங்களை எதிர்கொள்ளும் நிலையில் இந்த விவரம் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில் சிபிஎஸ்ஏ சராசரியாக மாதத்திற்கு நான்காயிரம் வெளிநாட்டு பயணிகளை திருப்பி அனுப்பியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இதே காலகட்டத்தில் திரு திருப்பி அனுப்பப்பட்ட மூவாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒரு பேருடன் ஒப்பிடுகையில் இது இருபது சதவீத அதிகமாகும். இந்த ஆண்டு தேர்தல் நடைபெறாது என்று ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் தெரிவித்திருக்கின்றார். ஆனாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேர்தல் ஒன்று நடைபெறுமா என்ற கேள்விக்கு அவர் பதிலளிக்கவில்லை. ஒன்டாரியோ மாகாணத்தின் அடுத்த நிர்ணயிக்கப்பட்ட தேர்தல் திகதி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகும். ஆனாலும் முன்கூட்டிய தேர்தல் குறித்த கேள்வியை டக்ஃபோர்ட் தொடர்ந்தும் தவிர்த்து வருகின்றார். இந்த ஆண்டு தேர்தல் ஒன்று நடைபெறப் போவதில்லை என செய்தியாளர் சந்திப்பில் அவர் கூறியிருக்கின்றார். தனது கட்சியின் மாகாண சபை உறுப்பினர்கள் மீண்டும் தேர்தலில் போட்டியிடும் முடிவை எதிர்வரும் டிசம்பர் மாத காலக்கெடுவுக்குள் எடுக்க வேண்டும் என்று டக்ஃபோர்ட் கூறியுள்ளார். மத்திய தேர்தல் வரலாற்றில் அதிக வேட்பாளர்கள் போட்டியிடும் தேர்தலாக மொன்ட்ரியல் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. லசாலே மா வெடூன் தொகுதியில் நடைபெறவுள்ள இடைத்தேர்தலில் குறைந்தது தொன்னூற்றி ஒரு வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளார்கள். இவர்களில் எழுபத்தி ஒன்பது பேர் லாங்கஸ்ட் பேலட் குழுவைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிய வருகிறது. இந்த இடைத்தேர்தல் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி நடைபெறவுள்ளது. கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்ற டொரண்டோ சென்ட் பால் இடைத்தேர்தலின் முடிவுகள் பல மணி நேரம் தாமதமானது. இந்த தேர்தலில் எண்பத்தி நான்கு வேட்பாளர்கள் போட்டியிட்டிருந்தனர். இத்துடன் இந்த வார செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.